Tamil Nadu அரசு கலை அறிவியல், கல்வியல், பொறியியல் மற்றும் பல வகை தொழில்நுட்ப கல்லூரிகளின் ஆசிரியர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பணியிட மாறுதல் இணைய வழியில் ஒளி மறைவற்ற பொது கலந்தாய்வு நடத்த தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இணைவழியில் இணைய வழியில் மனுக்கள் பெறப்பட்டு முன்னூத்தி எழுபத்தி ஏழு ஆசிரியர்களுக்கான மனுக்கள் பெறப்பட்டு நூத்தி தொண்ணூத்தி எட்டு இடங்கள் தகுதியுடையோருக்கு இன்றைக்கு பணிமாறுதல் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தொழில்நுட்ப கல்லூரியில் இருநூத்தி எண்பத்தி ஐந்து மனுக்கள் பெறப்பட்டு தொண்ணூத்தி மூன்று பணியிடங்களுக்கு பணிமாறுதல் வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத நிலையில் ஆசிரியருடைய கோரிக்கையை ஏற்று திறந்த மனதோடு எந்த ஒரு முறைகேடும் இல்லாத நிலையில் ஒளிமறைவற்ற வெளிப்படைத்த தன்மை நிறைந்த பணிமாறுதல் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை வெளியிட பெருந்துணை புரிந்த முதலமைச்சருக்கும் நம்முடைய கல்லூரி நிர்வாக பொறுப்பேற்று உயர்கல்வியில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலர் மருத்துவர் கோபால் ஐ ஏ எஸ் அவர்களுக்கும், கல்லூரி கல்வி ஆணையர் திருமதி சுந்தரவல்லி ஐ ஏ எஸ் அவர்களுக்கும், தொழில்நுட்ப கல்வியினுடைய ஆணையர் திரு அபிரகாம் ஐ ஏ எஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களும் துணை மேயரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையிலே இன்றைக்கு அனைத்து நிலையிலான உயர்கல்விகளுக்கான பல்கலைக்கழகம், பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள், அரசு கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள், பொறியியல் கல்லூரி, பிஎட் கல்வியியல் கல்லூரி என்று உயர்நிலை கல்விகளுக்கான ஆசிரியர்கள் மற்றும் பொது கலந்தாய்வு, அரசு மற்றும் உதவி பெறும் மற்றும் தனியார் சுயநிதி கல்லூரிகளுடைய கலந்தாய்வு நடைபெற இருந்த நேரத்தில் இன்றைய தினம் இந்த பணிமாறுதல் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. பெருமை. அதை புகழ்பெற்ற மீனாட்சி கல்லூரியில் வழங்கியிருப்பது மிக சால பெருமையாக கருதி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், முறையா யூனிவர்சிட்டியில பண்ணாம இருக்கு, மதுரையில கூட கிடையாது. எப்போ நியமிக்க போறோம்?
துணைவேந்தர் நியமனத்தை பொறுத்தளவிற்கு எந்த அளவிற்கு ஆளுநர் அவர்களாலும் அரசாலும் இடர்பாடு என்பது எங்களை விட கூடுதலாக பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு சுமூகமான முடிவெடுத்து அதை மாநில உரிமையும் பேணிகாக்க வேண்டும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள் நலன் மற்றும் பல்கலைக்கழக நலனும் பேணிகாக்கப்பட வேண்டும் என்பதில் முதலமைச்சர் மிக கண்ணும் கவனமாக இருந்து எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் விரைவில் அந்த பணிகள் எல்லாம் நிறைவு செய்யப்படும். இன்றைக்கு கலந்தாய்வு கலந்தாய்வு கலந்து வந்திருக்கோம். இல்ல இல்ல அறிக்கை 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 கலந்தாய்வு கலந்து கொள்ள வந்திருக்கோம்.